Kanchipuram மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த ஆயக்கொளத்தூர் பகுதியில் பட்டியலின மக்களின் இடுகாட்டில் கல்லறைகளை நெடுஞ்சாலைத்துறையினர் இடித்து அகற்றிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு நடந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் அனுமதியின்றி கல்லறைகளை இடிக்க மாட்டோம் என உறுதியளித்த நிலையில் தற்போது இடிக்கப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
ஒரே ஒரு புள்ள இருக்குதாது. போன வாரம் தான் நான் வந்து சாமி கும்பிட்டு போனேன்.
ஒரு வாரத்தை சொல்லி கூட ஒரு போட்டோ கிட்ட எடுத்துன்னு இருக்கலாம். நாளைக்கு தேவசம்.
பாய்ங்க திடீர்னு பண்ணிட்டானுங்களாம்மா.
கோவை சூலூரில் உள்ள இந்திய விமானப்படை தளத்தில் தீ தடுப்பு பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. ஹெலிகாப்டர் மூலம் பெரிய குளத்தில் தண்ணீரை எடுத்து தீயை எப்படி அணைப்பது என்பது பற்றி விளக்கப்பட்டது. இதனை ஏராளமான பொதுமக்கள் ஆச்சரியத்துடன் கண்டு ரசித்தனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் அண்ணாமலையார் கோயிலில் பிரபல இசையமைப்பாளர் அனிருத் சாமி தரிசனம் செய்தார். முன்னதாக அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்ட நிலையில் பக்தர்கள் அவருடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். மேலும் ஐயங்குள தெருவில் அமைந்துள்ள அருணகிரிநாதர் கோயிலில் சாமி தரிசனம் மேற்கொண்ட அவர் அங்கு பரதநாட்டியம் ஆடிய கலைஞர்களுக்கு பதக்கங்கள் அணிவித்து கௌரவித்தார். கோயில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.